ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் இருக்கிற தருணத்தில் நாங்கள் கொஞ்சம் டயர்டாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. Sweating in the set of Mahanadhi, அதாவது வியர்த்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. உண்மையுமே சொல்லணும்னா அது கத்திரி வெயில்னு சொல்லுவோம்ல, அதாவது ரொம்ப வெயில் அதிகமாக இருந்த டைம் கூட கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு. இப்போது ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா வெயில் போட்டு தள்ளுது. உண்மையுமே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அதை தான் அவங்களும் மென்ஷன் பண்ணுறாங்க. வெளியில் போகிறதுக்கே சிரமமாக இருக்குது இந்த வெயில், அதுதான். ஸோ இருந்தாலும் இவங்க இந்த மாதிரி ஒரு லுக்கோட டெரரோடு இருக்கும்போது நான் ஏதோ கோவமாக இருக்காங்க, ஃபேஸில் எங்கேயாச்சும் அடிபட்டிருக்கா, இது மாதிரிலாம் கவனிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ குமரனோட கன்னத்தில் மட்டும் அடிபட்ட மாதிரியே ஒரு மைண்ட் வைஸில் இருக்கேன். நீங்கள் பார்த்தா அப்படி தான் தெரியுது. பட் ஆனால் அவருடைய முகம் இந்த வெயிலுக்கு அப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நினைக்கிறேன். ஆனால் அன்னைக்கு அப்டேட்டில் கொஞ்சம் காயம் ஏற்பட்ட மாதிரி தான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. எனிவேஸ், பயங்கர ஒரு கோவமாக களத்தில் இறங்கி பயங்கரமாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க சகல பிரதர்ஸ், சகலைஸ் மூணு பேரும். ஸோ கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பெரிய ட்ராக் இருக்குது. என்னோடய பேக்ரவுண்ட் என்னால் கணிக்க முடியல, எங்கேயா இருக்கும் நீங்கள் யாராச்சும் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அதாவது இவங்க வீடு தான் அப்படின்னு அடித்து சொல்லணும் இல்லையா, நான் கரெக்டாக, அதனால் என்னால் கணிக்க முடியல, அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எனிவேஸ், அவங்களுடைய அப்டேட்ஸில் ஒரே ஒரு விஷயம் தெரிகிறது, தொடர்ந்து உங்கள் மூணு பேர்த்துக்கான ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அது ஒன்று மட்டுமே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.